அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் பனிரெண்டுக்குள் இவை நடந்தே தீரும் என்பதை குரு பகவானின் சஞ்சார நிலை எப்படி உறுதிப்படுத்துகிறது, கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது, செப்டம்பர் பனிரெண்டுக்கு பிறகு வக்ரகதியில் திரும்பக்கூடிய குருவின் அமைப்பின் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் பனிரெண்டுக்கு பிறகு குரு வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. வக்ரகதியில் திரும்புவது கடகராசிக்காரர்களுக்கு மிக முதன்மையான அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக அமைய போகிறது. அந்த வக்ரகதியில் திரும்பியதிலிருந்து ஐந்து மாதங்கள் நல்ல பலன் கிடைக்குங்க. ஆனால் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த சில மாதங்களிலும் நீங்கள் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் பனிரெண்டுக்கு முன்னதாக ஜீவனஸ்தானத்தில் முழுமையாக அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. அதிவிரைவாக நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மேசராசியில் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலும் தோஷமற்றவரும் அதீத நன்மையும் செல்வ செழிப்பும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக இருக்கிறாருங்க. இவரிடம் இருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம், ஆனால் தீமை ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை குரு பகவானின் சஞ்சார அமைப்பானது உறுதிப்படுத்துதுங்க. ஏனென்றால் குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரிக்கும் போது எதிர்பார்க்கக்கூடிய பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் குரு பகவானிடமிருந்து எந்த விதமான தீமையும் கிடைக்க இயலாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் கொடுப்பதில் மிக சிறந்த தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் இந்த குரு பகவான். அதே போன்றுதான் நான்கு, ஆறு, பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் சற்று நன்மை எதிர்பார்க்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க. ஆனால் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போதும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் போதும் தான் சற்று கூடுதலாக சிரமம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற இடங்கள்ல பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் குரு பகவான் மிக அதீதமாக நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுவது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம், ஏழாம் இடம், ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. இந்த நான்கு இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பார். மேலும் இதைவிட சற்று குறைவான நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுவது மூன்று, ஐந்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது சற்று நன்மைகள் குறைவாக இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி மற்றும் அஷ்டமஸ்தானத்தை தவிர பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருக்கு கொடுப்பதாக இருந்தால் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுவார். செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செப்டம்பரிலிருந்து டிசம்பர் வரை வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் செப்டம்பர் பனிரெண்டுக்கு முன்னதாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இருந்தால் அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பல்வேறு விதமான நன்மை, அதிர்ஷ்டம், யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான அற்புதமான அமைப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குருவின் அமைப்பு காரணமாக இருக்குங்க. எனவேதான் நவ கிரகங்களிலே மிக அதீத முக்கியத்துவம் கொடுத்து அலட்சியம் இல்லாமல் அவசியமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பாக குரு பகவானுடைய பெயர்ச்சியானது அமைகிறது. இந்த பெயர்ச்சியின் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்துவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் தற்போது செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறார். செப்டம்பர் பனிரெண்டுக்கு பிறகு வக்ரகதியில் திரும்புவாருங்க. அதற்கு முன்னதாக இப்பேற்பட்ட மாறுதலை உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதிலும் குரு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவற்ற சக்தியாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி இருந்தால் கூட மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெற்று வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை குரு பகவானின் சஞ்சார நிலை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனித்து இல்லாமல் மற்றொரு கிரகத்துடன் சேர்ந்து இருந்தால் நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனித்து இல்லாமல் எந்த கிரகத்துடன் இணைந்திருந்தாலும் நன்மை நிறைந்தே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே ராகுவுடன் இணைந்திருந்தாலும் நன்மையும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். குடும்ப சூழ்நிலையில பல்வேறு விதமான சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க. சந்திரனின் வீடாக இருக்கக்கூடிய கடகராசிக்கு குரு பகவான் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே பல நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. பத்தாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு குடும்ப ரீதியான சிரமங்கள் எதுவும் ஏற்படாது. அது மட்டுமல்லாது அவரது சுப பார்வை இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறதுங்க. அதீதமாக குடும்பஸ்தானத்திற்கு கிடைப்பதால் பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு குடும்பத்தில் இருக்கக்கூடிய டென்ஷன்கள் அனைத்தும் விலகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. நீங்கள் திட்டமிடக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல அற்புதமான விசேஷ தருணங்களும் அமைய போகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பொறுப்புகள் காரணமாக சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உத்தியோக ரீதியான விஷயங்கள்ல இருக்கிறது.
சனி பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்பியிருப்பது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த செப்டம்பர் பனிரெண்டாம் தேதிக்குள் உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் கவலை அளித்தாலும் குரு பகவானின் அமைப்பு குரு கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் ஆகிய பத்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் சில சிரமங்கள் குறைந்து தொழில் ரீதியாக நல்ல லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க. புதிய முதலீடுகளை ஆராய்ந்து பார்க்காமல் இறங்க வேண்டாம். ஆனால் தொழில்துறை வியாபாரத்துறையில் பெரிய அளவிற்கு நஷ்டம் ஏற்படாது, நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீண் கவலை அளித்த பல விஷயங்கள் தற்போது மறைய போகிறது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானத்திற்கு ஏற்ற நல்ல திட்டமிடுதல் என்பது உங்களுக்கு தேவைப்படுகிறதுங்க. திட்டமிடுதலும் தசாபுத்திகளும் சாதகமாக அமைந்தால் கலைத்துறையில் உங்களுக்கென ஒரு தனி இடத்தை பிடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சுமூகமாக கையாளக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் கொடுக்கிறாருங்க. தசாபுத்திகள் சாதகமாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு தற்போது சுக்கிர தசை இருந்தால் மிக உச்சத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு அரசியல் துறையில் உள்ள கடகராசிக்காரர்களுக்கு மிக அபரிவிதமாக இருக்கிறது என்பதை குருவின் சஞ்சார நிலையும் உறுதிப்படுத்துதுங்க. சுக்கிரனின் அமைப்பும் மிக சாதகமாக இருந்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் சார்ந்த பணிகள் கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் எளிதாக செய்து முடித்து மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிரமங்கள் குறைகிறது. எனவே விவசாயத்துறையில நன்மை அபரிவிதமாக கிடைக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்றவர் முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு. குரு பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நல்ல நன்மை கிடைக்க போகுதுங்க. பெண்மணிகள் எதிர்பார்த்த தொழில் ரீதியான விஷயங்களும் மிக சிறப்பாக அமையும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்பும் விலகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று கடகராசிக்காரர்கள் வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். நல்ல பலன் கிடைக்கும்.